வணக்கம் கோயம்புத்தூர், welcome to Nazareth Realtors. நம்ம கோயம்புத்தூர் பேரூர் ரோட்டில் தீத்திப்பாளையம்ல தாங்க இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்கு. ரெண்டு சென்ட்டில் வடக்க பார்த்து எழுநூற்றி எழுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் ரொம்பவே பியூட்டிஃபுல்லான எலிவேஷனோட இந்த வீடை கட்டியிருக்காங்க. பதினஞ்சுக்கு ஏழுன்னு கார் பார்க்கிங் ஸ்பேஸ் ப்ரொவைட் பண்ணி ஒரு கார் ஒரு டூ வீலர் நிறுத்துகிற அளவுக்கு ஸ்பேசியஸாக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. ஹால் சைஸ் பதினஞ்சுக்கு பத்து, கிச்சன் சைஸ் பத்துக்கு ஆறு. ஒரு மாஸ்டர் பெட்ரூமும் வித் அட்டாச்சு பாத்ரூமும் ஒரு கிட்ஸ் பெட்ரூமும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே ப்ரீமியமான லுக் வர மாதிரி tiles and marbles colours provide பண்ணியிருக்காங்க. தீத்திப்பாளையம் பஸ் ரூட்லேருந்து இந்த வீடு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தாங்க லொக்கேட் ஆகிருக்கு. போர்வெல் அவைலபிள்ங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் ஃபார்ட்டி டூ லேக்ஸ் தான் சொல்கிறாங்க. நேரில் பேசிக்கலாம், நெகோஷியபிள். Thank you.